Hello friends, welcome to Keep Saving YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மளிகை சாமானை வாங்குறதுக்கு முன்னாடி நான் சொல்ல போகிற இந்த பத்து டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மாதம் மாதம் வந்துட்டு ஒரு ஐநூறுரூபாலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்குமே மளிகை சாமானை வாங்கும்போது உங்கள் பணத்தை சேமிக்கலாங்க. இன்றைக்கி நாம் மளிகை சாமானுன்னு சொல்லிட்டு கடைக்கு வாங்க போவோம். நமக்கு தேவையானது ஒன்றா இருக்கும், ஆனால் நம்ம வாங்கிட்டு வர்றது நிறையவே இருக்குங்க. இன்றைக்கி நம்மளில் பலரும் அப்படி தான் இருக்கும். நானும் அப்படி தாங்க இருந்தேன். பட் இப்போ வந்து நான் இந்த பத்து டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஈஸியாக ஸ்மார்ட்டாக என்னோடய பணத்தை வந்து சேமிச்சிட்ருக்கேன். மளிகை சாமானை வாங்கும்போது என்னால் சேவிங்ஸ் பண்ண முடியுதுங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்துட்டு எப்படி மாதம் மாதம் வந்துட்டு ஐநூறுரூபாலேருந்து ஆயிரரூபா வரைக்குமே மளிகை சாமானை வாங்க போகும்போது நம்ம பணத்தை சேமிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து இந்த மாதம் வந்துட்டு இருபத்தி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நீங்கள் அடுத்த மாதம் வந்துட்டு மளிகை சாமானை வாங்க போகும்போது கண்டிப்பாக இந்த பத்து டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களாலையும் என்ன மாதிரி ஈஸியாக ஒரு மினிமம் ஐநூறுரூபா வரைக்குமே சேமிக்கலாங்க. ஐநூறுரூபானா கூட சும்மா வாங்க இந்த காலத்தில். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாங்களா? மளிகை லிஸ்ட்டு போடுங்க. மளிகை லிஸ்ட்டு போட்டால் மட்டுமே நாம் வந்துட்டு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வீட்டுக்கு வாங்கிட்டு வருவாங்க. இப்போ நீங்கள் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி முதல்ல உங்கள் கிச்சனுக்கு போங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கிச்சனில் போய் உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் வந்து காலியாக இருக்குது, என்னென்ன சாமானை வாங்கணும்னு சொல்லிட்டு தேவையானதை மட்டும் ஒரு லிஸ்ட்டில் எழுதுங்க. நீங்கள் கண்டிப்பாக லிஸ்ட் எழுதிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த லிஸ்ட்டில் இருக்கிறத கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுவீங்க. நீங்கள் லிஸ்ட் எழுதாமல் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி தான் நம்ம ஞாபகம் வச்சுட்டு போனாலும் கண்டிப்பாக ஒன்று ரெண்டு சாமானத்தை மறந்து வந்துடுவோம். நான்லாம் நிறைய டைம் அந்த மாதிரி பண்ணியிருக்கேங்க. வா போய் பார்த்துக்கலாம், பார்த்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு போவேன். ஆனால் வாங்கிட்டு வந்து வீட்டில் எடுத்து விற்கும் போது தான் அடடா இந்த சாமானை வாங்கிட்டு வராமல் வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு நிறைய டைம் நான் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம லிஸ்ட் எழுதிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டில் இருக்க சாமானை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ நீங்கள் லிஸ்ட் எழுதுங்க முதல்ல. செகண்ட் டிப்ஸ் என்னன்னு தெரியுமா? இதுதானே சூப்பரான டிப்ஸு. பசியோடு மட்டும் கடைக்கு போகாதீங்க. நீங்கள் பசியோடு மட்டும் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பார்க்கறது எல்லாத்தையும் வாங்கி உங்களுடைய ட்ராலியில் போட்டுக்குவீங்க. நீங்கள் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் ஒரு காஃபி, டீ, இல்லைன்னா ஒரு ஸ்நாக்ஸ், இந்த மாதிரி ஏதோ ஒன்று வயிற்றுக்கு கொஞ்சம் தீனியை போட்டுட்டு போங்க. அப்படி நீங்கள் போ வயிற்றுக்கு தீனியை மட்டும் போடலைன்னு வச்சுக்கோங்க, வயிறு அங்கே பார்க்கறது எல்லாத்தையும் கேட்கும். அதோட வாயும் சேர்ந்து நமக்கு அமைதியாக இருக்காது. அதுவும் அதை வாங்க இதை வாங்குன்னு சொல்லிட்டு நம்மளை ஒரு புரட்டி போட்டுடுங்க. ஸோ கடைக்கு போகும்போது கண்டிப்பாக வீட்டில் ஒரு கால் லிட்ரு பாலை வாங்கி ஒரு டீயை குடிச்சிட்டு போனால் கால் லிட்ரு பாலோட நமக்கு செலவு குறைஞ்சிடுதுங்களா? ஸோ அதனால் நீங்கள் பசியோடு கடைக்கு போகாதீங்க. தேர்டு என்னென்னா, ஆஃபர் அண்ட் தள்ளுபடியை பயன்படுத்துங்கள். இப்போ ஆஃபர்லாம் போடுவாங்க. நான் வந்துட்டு ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி எல்ஜி பெருங்காயம் வாங்கும்போது காஷ்மீரி மிளகாய்த்தூள் பத்து ரூபா பாக்கெட் வந்து ஃப்ரீன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. நானும் ரெண்டு மூணு மாதம் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு அடுத்து அதை அப்படியே நிறுத்திட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் அப்பப்போ ஆஃபர் போடுவாங்க. அந்த டைமுக்கு நீங்கள் அந்த பொருளை யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு தள்ளுபடியை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்லாம் வந்துட்டு போடுவாங்க. அந்த buy one get one offer போடுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நமக்கு தேவையில்லைன்னா கூட அதை வாங்கிட்டு வந்துடாதீங்க friends. Buy one get one கொடுத்தாலும் சரி, பை ஒன் கெட் த்ரீ கொடுத்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பொருள் தேவைப்பட்டால் மட்டுமே வாங்குங்க, இல்லைன்னா வாங்காதீங்க.
ஃபோர்த்து டிப்ஸ் என்னென்னா, மொத்தமாக வாங்குங்க. நீங்கள் பல்காக வாங்குறதுனால உங்களால் கண்டிப்பாக உங்கள் பணத்தை சேமிக்கலாங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு நம்ம ரெகுலராக வந்து அரிசி, பருப்பு, ஆயில் இது எல்லாமே ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான். நீங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் ஒரு கணக்கே வைக்க முடியாது. இப்போ ஆயிலெலாம் பாருங்கள், உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு லிட்ரு வேணுமா இல்லை ரெண்டு லிட்ரு வேணுமான்னு சொல்லிட்டு கணக்கு போட்டு உங்களுக்கு நீங்கள் மொத்தமாக வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு லிட்ரு வேணும்னா ரெண்டு லிட்ரு ஆயில் அந்த மாதத்துக்கு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அந்த ரெண்டு லிட்ரு ஆயிலுக்குள்ளேயே தான் நீங்கள் வந்து சமைப்பீங்க. அதனால் உங்களுக்கு கரெக்டாக போயிடுங்க ஆயில். நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லூஸில் போய் ஒரு கால் லிட்ரு கால் லிட்ருன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வரும்போது நீங்கள் எவ்வளோ தான் ஆயில் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கணக்கே இல்லாமல் போயிடுங்க. அதனால் இந்த மாதிரி அந்த மாதத்துக்கு மெயினாக தேவைப்படக்கூடிய அரிசி, பருப்பு, கோதுமை, ஆயில் இந்த மாதிரி சாமானெல்லாம் வந்துட்டு நீங்கள் பல்காக வாங்கிக்கோங்க. உங்களால் ஈஸியாக வந்து உங்கள் பணத்தை அதிகமாகவே சேமிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து விலை ஒப்பீடு செய்யுங்கள். கம்பேர் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து முதல்ல என்ன பண்ணேன்னா, ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு எங்கள் ஊரில் கோவை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு ஒன்று இருந்தது, அங்கே போய் வாங்கிட்டு இருந்தேங்க. அப்புறம் ஒரு நாலு ஒரு நாலஞ்சு மாதம் கழித்து பக்கத்தில் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்துட்டு எஸ்கே ஸ்டோருன்னு சொல்லிட்டு ஒரு கடை இருந்தது. ஸோ அங்கே போய் வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, ஒவ்வொரு சாமானத்துக்கே வந்துட்டு நாலு ரூபா அஞ்சு ரூபா கிட்டேயே வந்துட்டு ரேட்டு வந்து டிஃபர் ஆகுதுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு கடைன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வாங்கி பாருங்கள். உங்களுக்கு எங்கே வந்து ரேட்டு குறைவாகவும் இருக்குது, பொருளோட குவாலிட்டி வந்துட்டு நல்லா பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி ரெகுலராக அந்த கடையில் வாங்குங்க. உங்களுக்கு உங்கள் பணத்தை ஈஸியாக வந்துட்டு சேமிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு சீஸ்னல் பொருட்களை வாங்குங்கள். என்னங்க மளிகை சாமானுன்னு சொல்லிட்டு சீஸ்னல் பொருட்களை வாங்குங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்கன்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்துட்டு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் போயிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மளிகை சாமான் மட்டும் இல்லை, அங்கே காய்கறிகள், பழங்கள் எல்லாமே வச்சுருப்பாங்க. நீங்கள் அங்கே வாங்கலைன்னா கூட சரி, உங்கள் வீட்டு பக்கத்தில் சந்தை போடுறது, நீங்கள் சந்தைக்கு போய் வாங்குறது, இந்த மாதிரி இடத்துல கூட சீசனல் ஃப்ரூட்ஸ் வந்து வாங்குங்க. அந்தந்த சீசனுக்கு என்னென்ன காய்கறிகள் பழங்கள் வருதுன்னு சொல்லிட்டு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மழை காலம்லாம் வந்துட்டால் நமக்கு வந்துட்டு தண்ணி காயின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த சவுசோ, முள்ளங்கி, அப்புறம் மேரக்காய், சுரக்காய், இதெல்லாம் வந்து அந்த மழை காலத்தில் வந்து நமக்கு நல்லா விலை குறைவாகவும் வருங்க. அது வந்து அந்த டைமுக்கு வரக்கூடிய காய்கறிகள் தான். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம அதை வாங்கி சமைக்கலாங்க. பழங்கள் கூட அந்தந்த சீசனுக்கு என்னென்ன பழங்கள் வருதோ அதை கூட நம்ம வாங்கி நம்ம பணத்தை ஈஸியாக வந்து சேமிக்கலாங்க. அந்த சீசனுக்கு அந்த பழம் சாப்பிட்ட ஃபீலும் நமக்கு இருக்கும், நமக்கு ஆரோக்கியமும் கிடைச்சிடும், பணத்தை ஈஸியாக சேமிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து கடைகளின் சொந்த பிராண்டுகளை கவனியுங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு கடையில் வந்து அவங்க ஹோல்சேலாக வந்துட்டு பொருட்கள் வாங்குவாங்க. நான் வந்து எஸ்கே ஸ்டோரில் எங்கள் ஊரில் வாங்கிட்டு இருக்கேங்க. அந்த கடைக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹோல்சேலாக வந்துட்டு எல்லா சாமானத்தையும் வாங்குவாங்க. இந்த பொட்டுக்கடலை, உளுந்து எல்லாமே வந்து ஹோல்சேலாக வாங்கி அவங்க அவங்க கடையோட பேரை வந்துட்டு பிரிண்ட் பண்ணி அவங்க கால் கிலோவோ அரை கிலோவோ அந்த மாதிரி பேக் பண்ணி சேல்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு ரேட்டு குறைவாக வாங்கலாங்க. நாம் வந்துட்டு பெரிய பிராண்டெல்லாம் இருக்கிறதெல்லாம் வாங்கும்போது ரேட் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த உதயம் அதிலலாம் வந்துட்டு உளுந்து, இந்த உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வருதுங்களா, அதெல்லாம் ரேட் அதிகமாக இருக்கும் நமக்கு. அதுக்கும் இதுக்கும் வந்துட்டு நமக்கு குவாலிட்டியெல்லாம் சேமாக தாங்க இருக்கும். பட் ஹோல்சேலாக இவங்க வாங்கி பேக் பண்ணி சேல்ஸ் பண்ணுறதுனால இவங்க ரேட்டு வந்து கம்மியாக கொடுக்குறாங்க கடைகளில். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி கடைகளுடைய சொந்த பிராண்டுகளை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு குவாலிட்டியெல்லாம் பிடிச்சிருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அதையே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, அதிகமாக சமைக்காதீங்க. என்னங்க அதிகமாக சமைக்காதீங்கன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு வீட்டில் வந்துட்டு நாலு பேர் இருக்கீங்கன்னா நாலு பேருக்கு தகுந்த மாதிரி மட்டும் சமைங்க. எட்டு பேருக்கு சமைக்கிற மாதிரி சமைக்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அதுவும் ஒரு செலவு தாங்க. கஷ்டப்பட்டு சம்பாரித்து எல்லா சாமானத்தையும் வாங்கி சமைச்சு அதை தூக்கி எறியறது எவ்வளோ வந்து நமக்கு சிரமம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு நாலு பேருக்கு நாலு பேருக்கு அளவாக சமைங்க. டெய்லி ஒவ்வொரு ஒரே மாதிரி அளவாக சமைக்க முடியாது தான். உங்களுக்கு மிச்சமாயிட்டால் அடுத்த நேரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா இப்போ சாப்பாடெல்லாம் மிச்சமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி ஊற்றி வச்சுடுங்க. அதை வடகை மாதிரி பிடிச்சி வைங்க. ஒரு நாள் தயிர் சாப்பாடுக்கெலாம் நீங்கள் பொரித்து அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய ஃபுட்டை என்றைக்குமே வேஸ்ட் பண்ணாதீங்க. அளவாக சா சமைச்சு அளவாக சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது டிப்ஸ் என்னென்னா, பணமாக செலுத்துங்கள். இப்போ எல்லாமே வந்து மொபைல் மூலியமாக நம்ம ஸ்கேன் பண்ணுறோம், யூபிஐ மூலியமாக நம்ம பணத்தை வந்துட்டு கொடுக்குறோம். அதனால் நம்மளுடைய செலவுகள் என்னன்னு சொல்லிட்டு நம்மளால் கண்டிப்பாக கவனிக்கவே முடியாதுங்க. கையிலேருந்து நம்ம பணத்தை எடுத்து கொடுத்தா மட்டுமே நம்மளுடைய பர்ஸில் இன்னமும் எவ்வளோ பணம் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து செலவு செய்வோம். அதனால் நீங்கள் எங்கே போனாலும் சரி, இப்போ ஒரு கடைக்கு போய் மளிகை சாமான் வாங்கும்போது உங்களுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லிட்டு அப்ராக்சிமேட்டாக நீங்கள் அமௌண்ட் எடுத்துகிட்டு போங்க. அதுக்குள்ளேயே உங்கள் செலவை முடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஜிபே பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்கன்னா உங்களுடைய செலவுகளை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாங்க. நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, பொருட்களை கவனமாக சரிபார்த்து வாங்கவும். இது எல்லாருமே நம்ம செய்வோங்க. ஏன்னா வந்துட்டு பேக்கெட்லாம் எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்கான்னு பார்த்து வாங்குங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு பல்காக வாங்குங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். இந்த அரிசி, பருப்பு, கோதுமை, அப்புறம் ஆயிலு, வேறு எந்த சாமானமாக இருந்தாலும் நீங்கள் இந்த சோப்பு தூள் இந்த மாதிரியெல்லாம் பல்காக வாங்கும்போது உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதம் சேர்ந்து வரும். அப்போ வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பைரி முடியிற மாதிரி டேட் போட்டிருந்தா கண்டிப்பாக வாங்காதீங்க. அப்படி வாங்கினா உங்களுக்கு பணத்துக்கு பணமும் தேவையில்லாமல் செலவு பண்ணிடுவீங்க. அந்த பொருளை யூஸ் பண்ணாமல் வீணாக போயிடுங்க. அதனால் நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மளிகை சாமான் வாங்குறதுக்கு முன்னாடி எதை எதை செக் பண்ணணும், என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஈஸியாக ஒரு பத்து டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அடுத்த மாதம் மளிகை சாமானை வாங்கும்போது கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களால் பணத்தை மிச்சம் பண்ண முடியுதா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் friends. Okay friends, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.